புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளது. இளைஞர் ஒருவர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகி கொல்லப்பட்டுள்ளார். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இன்று ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாளாகவும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் சுவாரஸ்யமான பதிவொன்றை தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிந்துள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளது. இளைஞர் ஒருவர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகி கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க நடந்திருக்கும் என்பதை நீங்களே ஊகிக்க முடியும். எஸ், கிழக்கு லண்டன்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கிழக்கு லண்டனில் இருக்கும் போல்தம் ஸ்டவ் அங்கதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. நேற்று சனிக்கிழமை பிற்பகலில் அந்த பகுதியில் இருக்கின்ற லேயா பிரிட்ஜ் ரோட் என்கின்ற ஒரு ரோட்ல வந்து முப்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் ஏனைய இளைஞர்களால் கடுமையான தாக்குதலுக்கு இலக்காகி, கத்தி குத்து தாக்குதலுக்கு இலக்காகி அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். போலீசாரும் ஆம்புலன்ஸும் வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் கூட அவரை காப்பாற்ற முடியவில்லை. அந்த இடத்திலேயே அவர் இறந்துவிட்டார். இந்த தகவலை சொன்னதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த பகுதிக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்டெல்லா கிறிஸ்டி தான் இந்த தகவலை வந்து வெளியில சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவத்துக்காக தான் வருந்துவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது போன்ற சம்பவங்கள் வரும் நாட்களில் கட்டுப்படுத்தப்படும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது கொலை சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றார். தொலைபேசியூடாக அவருடன் தொடர்பு கொண்டு பேசி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இந்த வாழ்த்தின் போது அமெரிக்க ஜனாதிபதி பயன்படுத்திய ஒரு வசனம் இப்பொழுது ஊடகங்களில் பரவலாக அடிபடுகின்றது. அது ஒரு பிரபலமான வசனமாக பேசப்படுகின்றது. அது என்ன வசனம் என்று சொன்னால், அவர் வாழ்த்தும் போது என்ன சொன்னவர் என்று சொன்னால், what a hell of a victory என்று சொல்லி வாழ்த்திருந்தவர். What a hell of a victory என்று சொல்லி, அதே வேளையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இணக்கமான உறவு தொடர்ந்து இருக்கும் என்றும் பல்வேறு சர்வதேச அரசியலில் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம் என்றும் பைடன் அவர்கள் குறிப்பிட்டார். மிக முக்கியமாக உக்ரைன் நாட்டுக்கு ஆயுத உதவிகள் உள்ளிட்ட பல உதவிகள் வழங்குவதற்கும் சைனாவிடமிருந்து வரக்கூடிய அழுத்தங்களை சமாளிப்பதற்கும் இரண்டு நாடுகளும் இணைந்து செயல்படும் என்று சொல்லி பைடன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாளாக தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை பிற்பகலில் அவர் பதவியேற்றார். அந்த பதவியேற்ற நேரத்திலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு வரைக்கும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தார். நேற்று சனிக்கிழமை முழு நாளும் வேலை செய்தார். அத்துடன் இன்று ஞாயிற்றுக்கிழமையும் அவர் தீவிரமான பணிகளில் ஈடுபட்டிருப்பதாக டவுனிங் ஸ்ட்ரீட் வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்றைக்கு அவர் என்னென்ன வேலைகள் செய்தவர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், காலையில் வந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு தொலைபேசியில் அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தவர். அதே மாதிரி பலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தவர். அதே வேளையில் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று மாலை ஸ்கொட்லாந்துக்கு சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து வேல்ஸ் மற்றும் நொதர்ன் அயர்லாந்து போன்ற இடங்களுக்கும் அவர் செல்ல இருக்கின்றார். ஃபோர் நேஷன்ஸ் விசிட் என்று சொல்லப்படுற இந்த உத்தியோகபூர்வமான இந்த பயணத்தில் இப்பொழுது கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கியர் ஸ்டார்மர் கட்சி, அதாவது லேபர் கட்சிக்கும் இப்பொழுது ஸ்கொட்லாந்தில் ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கும் வந்து அவ்வளவு நல்ல உறவு இல்லை. எனவே பிரதமர் அவர்கள் நேரடியாக அங்கு சென்று ஸ்கொட்லாந்தினுடைய முதல் அமைச்சர் ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் ஜோன் ஸ்வினியுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே இப்படியாக கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கின்றார். இலக்கம் பத்து டவுனிங் ஸ்ட்ரீட்டில் அமைந்துள்ள பிரதமர் அலுவலகத்திலிருந்து பொருட்களை அகற்றும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் வசித்த பத்தாம் இலக்க பிளாட்டிலிருந்தும் முன்னாள் நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் அவர்கள் வசித்த பதினோராம் இலக்க பிளாட்டிலிருந்தும் பொருட்கள் இப்பொழுது அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த பொருட்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு முடிந்தவுடன் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதினோராம் இலக்க பிளாட்டிலே குடியேறுவார், தன்னுடைய குடும்பத்துடன் குடியேறுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் பிஷப்ஸ் மூவ் என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம், ஒரு ரிமூவல் நிறுவனம் ஒன்று இந்த பொருட்களை அகற்றி கொண்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் இப்பொழுது முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் வசித்த வீட்டிலிருந்தும் முன்னாள் நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் அவர்கள் வசித்த வீட்டிலிருந்தும் பொருட்களை அகற்றி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய சூழலில் கிரேட்டர் லண்டன் பகுதியில் இருக்கின்ற ஒவ்வொரு ஏரியாக்களிலும் வீடுகளினுடைய பெறுமதி என்ன என்பது பற்றி ஒரு பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த பட்டியலினுடைய அடிப்படையில் போஸ்ட்கோட் எஸ்இ இருபத்தெட்டு எஸ்இ இருபத்தெட்டு இந்த இடத்துல தானே வீடுகளினுடைய விலைகள் வந்து குறைவாக இருக்குது. அங்கே வந்து ஒரு சராசரி வீட்டினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு பவுண்ட்ஸ். இதுதான் இந்த கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் ஒரு வீட்டுக்கான மினிமம் ப்ரைஸ். இதை விட குறைஞ்ச ப்ரைஸில் வந்து நீங்கள் வீடு வாங்கவே முடியாது. இந்த போஸ்ட் கோட் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்இ இருபத்தெட்டு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஏ பதினேழு. இந்த போஸ்ட் கோட்டில் தான் அடுத்த குறைவாக இருக்குது. அங்கே வீடுகளோட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபது பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. சராசரி விலை மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபது பவுண்ட்ஸ்.
அப்படின்னு சொன்னால் கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் எந்த ஏரியாவில் வீடுகளினுடைய விலைகள் வந்து மிக மிக அதிகம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை உங்களாலேயே கெஸ் பண்ண முடியும். சென்ட்ரல் லண்டனில், எஸ், மேஃபேரில் தான் வீடுகளினுடைய விலைகள் வந்து மிக மிக அதிகம். அதனுடைய போஸ்ட் கோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் டபிள்யூ ஒன் கே இந்த போஸ்ட் கோட்டில் வந்து ஒரு வீட்டினுடைய சராசரி விலை வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் மில்லியன். இன்னும் சரியாக சொல்லப்போனால் ஐம்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பவுண்ட்ஸ் ஒரு வீட்டினுடைய சராசரி பெறுமதி மேஃபேர் பகுதியில். எனவே இப்படியாக பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு இடங்களிலும் என்னென்ன விலை என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஓவியர் ஒருவர் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய உருவத்தை ஓவியமாக வரைந்திருக்கின்றார். அந்த ஓவியம் இன்றைக்கு வந்து யூகேல பரபரப்பாக பேசப்படுது. எல்லாராலையும் அது வந்து பகிரப்பட்டு ஒரு பிரபலமாகி கொண்டு வருது. அப்படி அந்த ஓவியத்துல என்ன இருக்குது? ஒரு பிரதமரை வந்து ஓவியமாக்குறது சாதாரண விஷயம் தானே என்று சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா அந்த ஓவியத்துல வந்து ஒரு விசேஷம் இருக்கு. என்னென்னு சொன்னா, முதல்ல அந்த ஓவியர் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னா, இவர் வந்து கார்டிஃப் பகுதியில் வசிக்கும் நாதன் வைபர்ன். நாதன் வைபர்ன் இதுதான் அந்த ஓவியருடைய பெயர். அவர் வரைந்த ஓவியம் தான் இப்ப வந்து பரபரப்பாக பேசப்படுது. அப்படி அந்த ஓவியத்துல என்ன இருக்குன்னு சொன்னா, அவர் வந்து மாமைட் இருக்கு தானே, மாமைட், அந்த மாமைட்டை பயன்படுத்தி தான் இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்கிறார். அந்த ஓவியத்தை இப்ப நீங்களே பாருங்க. மாமைட்டை முழுக்க முழுக்க நாலு போத்தில் மாமைட்டை பயன்படுத்தி கியர் ஸ்டார்மர் அவர்களை வந்து ஓவியமாக அப்படியே தத்ரூபமாக வரைந்திருக்கின்றார். இதுல வந்து விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப வந்து ஆய்வுகள் எல்லாம் எப்படி நடக்குதுன்னு சொன்னா, இதுக்கு இவர் மாமைட்டை பயன்படுத்தி ஓவியத்தை வரைஞ்சவர். இதில் ஏதாவது செய்தி இருக்கா, இதுக்கு பின்னால் ஏதாவது ஒரு நுட்பமான அரசியல் இருக்குதா, ஏதாவது கருத்து இருக்கான்னு சொல்லி ஆய்வுகள் நடக்குது. ஏனென்று சொன்னா, மாமைட்டுன்றது மிகவும் நல்ல ஒரு சத்தான ஒரு சாப்பாடு. ஆனா அதை வந்து வாயில வைக்கல, அது கொஞ்சம் கசப்பா இருக்குதும். எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல மாமைட்டு தந்தாலே பிடிக்கவே பிடிக்காது. சின்ன வயசுல இல்லை, இப்போ கூட பிடிக்காது. என்னென்னு சொன்னா அவ்வளவு கசப்பா இருக்கும், அதனுடைய டேஸ்ட் வந்து சரியில்லாமல் இருக்கும். ஆனா மிகவும் சத்தானது. அப்படின்னு சொன்னா லேபர் அரசாங்கத்தினுடைய ஆட்சியும் வந்து மாமைட் மாதிரி தான் இருக்குமா? ஏனென்று சொன்னா லேபர் அரசாங்கத்தினுடைய ஆட்சியில வந்து டேக்ஸுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி டேக்ஸுகளை வந்து அதிகரிக்கிறதன் மூலம்தான் நாட்டினுடைய பொருளாதாரத்தை வந்து சரியான முறையில் கொண்டு போக முடியும். எனவே லேபர் அரசாங்கம் வந்து நல்ல அரசாங்கம், நல்ல ஆட்சி கொடுக்க போயினோம். ஆனா ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் பொறுத்து கொண்டு சகிச்சு கொண்டு தான் ஆகணும். இதை குறிக்கிறதுக்கு தான் மாமைட்டை எடுத்து மாமைட்டில் அந்த உருவம் வரையப்பட்டதான்னு சொல்லி இப்போ பயங்கர ஆய்வுகள் போய்கொண்டிருக்கு. எனவே அந்த ஆய்வுகள் உருவாக்கம் இருக்கட்டும். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் நல்ல பதில் சொல்லுவீங்கள், நல்ல விதம் விதமான பதில் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். எனவே நீங்க சொல்லுங்க, இந்த ஓவியர் எதுக்காக மாமைட்டை பயன்படுத்தி எங்களுடைய புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை ஓவியமாக வரைந்திருப்பார்? உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாப்போம் யார் வித்தியாசமான கருத்து சொல்றது என்று சொல்லி.
புதிய பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் சுவாரஸ்யமான பதிவு ஒன்றை தன்னுடைய சமூக வலைதளத்தில் இட்டிருக்கின்றார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மிக நீண்ட காலத்துக்கு பிறகு தன்னுடைய அம்மா அப்பாவுடன் இருந்து அவர்களோட சேர்ந்து தான் சாப்பிட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன சாப்பிட்டேன்னு சொன்னால் தோசையும் சம்பலும் சாப்பிட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய அம்மா சொன்னவாம் ரோஸ்ட் செய்வோம் என்று சொல்லி, சண்டே ரோஸ்ட் செய்வோம் என்று சொல்லி, ஆனால் தான் சொன்னதாம் தோசையும் சம்பலும் வேணும் என்று சொல்லி, அதனால தோசையும் சம்பலும் சாப்பிட்டதாக மிக நீண்ட காலத்துக்கு பிறகு பெற்றோருடன் அமர்ந்து சாப்பிட்டதாக புதிய பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப நீங்க கேட்பீங்கள், தோசையும் சம்பலும் சாப்பிட்டதெல்லாம் ஒரு செய்தியா, அதெல்லாம் ஒரு செய்தியில எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டா வேற வழியே இல்லை. ஏன்னு சொன்னா அவ வந்து இப்ப பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு விஐபி, ஒரு முக்கியமான ஒரு ஆள், லைம் லைட்ல இருக்கிற ஒரு ஆள். இனி அவையில் என்ன செய்தாலுமே அது செய்திதான். இருமினாலும் செய்திதான், தும்மினாலும் செய்திதான், போனாலும் செய்திதான், வந்தாலும் செய்திதான், எல்லாமே செய்திதான். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்து ஒரு கட்டத்தை தாண்டி மேலே போயிட்டாருன்னு சொன்னா அவர் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் வந்து கவனிக்கப்படும், கண்காணிக்கப்படும், எல்லாமே வந்து பேசுபொருளாகும், செய்தியாகும். அதுதான் இப்ப உமா குமரன் அவர்களுக்கு நடந்திருக்கு என்று சொன்னா அவர் இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எனவே அவர் தோசை சாப்பிட்டாலும் அது செய்திதான், இடியப்பம் சாப்பிட்டாலும் அது செய்திதான். இது வந்து இங்க நாங்கள் மட்டுமில்லாமல் ஆங்கில ஊடகங்கள்லையும் இந்த செய்தி வரும். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு தன்னுடைய பெற்றோருடன் ஒன்றாக அமர்ந்திருந்து உணவு சாப்பிட்டதாக தன்னுடைய சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.